அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to my YouTube channel Way to jannah. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு சூறாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சூறா வந்து ஒரு முஸ்லீமான ஆண் பெண் எல்லாருக்குமே வந்து தெரியும். அந்த அளவுக்கு ஒரு ஈஸியான சூறா. இந்த சூறாவை ஓதி நம்மளோட நாட்டத்தை அல்லா இடத்துல ஒரு பவர்ஃபுல்லாக வச்சோம் அப்படின்னா அல்லாஹ் வந்து கண்டிப்பாக நிறைவேற்றுவான். இந்த சூறாவில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது, எக்கச்சக்க நன்மைகள் இருக்குது. நம்ம இது எல்லாமே நம்ம வாழ்க்கையில் வந்து நமக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே இந்த ஒரு சூறாவில் கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு மிகச்சிறந்த சூறா அப்படின்னே சொல்லலாம். அந்த சூறா வேறு ஒன்றும் இல்லை, குல்ஹு அல்லாஹ் அஹத் அப்படின்னு சொல்லப்படுற சூறா தான். சூறா இக்லாஸ்ன்னு சொல்லுவாங்க. இக்லாஸ் சூறா ஓதுனாலே வந்து நம்ம மனசு எஹலாஸாக மாறிடும். அந்த அளவுக்கு இது வந்து ஒரு பவர்ஃபுல்லான சூறா அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த சூறா வந்து மக்கால இறக்கப்பட்டது. இந்த சூறாவோட சிறப்புகள் வந்து ஏராளம். அந்த இப்போ நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன், நீங்கள் கேளுங்க. இந்த சூறாவை நம்ம ஓதணும் அப்படின்னா நமக்கு வறுமை வந்து நீங்கும். அதே மாதிரி இந்த சூறாவை வந்து நம்ம ஓதிருக்கோம் அப்படின்னா குரானில் 3ல் 1 பங்கு நன்மை வந்து நமக்கு கிடைக்கும். அது எந்த அளவுக்கு அப்படின்னா 30 ஜூஸ் இருக்குது குரானில், அதில் 10 ஜூஸை நம்ம வந்து ஓதுன நன்மையை வந்து பெறலாம். அவ்வளோ சிறப்பான ஒரு சூறா. இந்த நாலே நாலு வசனம் தான் இருக்குது இந்த சூறாவில். ஆனால் அதுக்கு அவ்வளவு நன்மைகள் வந்து அல்லாஹ் வந்து இறக்கி வச்சுருக்கான். நம்ம நினப்போம், இந்த ஒரு 4 ஆயத்தை ஓதி நம்ம இவ்வளோ நன்மை பெற முடியுமான்னு நினப்போம். அந்த அளவுக்கு இதில் நிறையா நன்மை இருக்குது. இந்த சூறா ஓதுனா நம்ம வாழ்க்கையில் துன்பம் அப்படிங்கிற ஒரு இதுக்கு இடம் இருக்காது. அன்றாட நம்ம இந்த சூறாவை ஓதணும். அதே மாதிரி நம் நபியோட வாழ்க்கையிலே வந்து சூனியம் அப்படிங்கிறது இருந்திருக்கு. நபி வந்து செய்வினை வந்து எடுத்திருக்காங்க. அதெல்லாம் கூட இந்த சூறா ஓதுறது மூலியமாக நீங்கும். அதே மாதிரி பாவ மன்னிப்பு, பாவம் செய்யாத ஒரு மனிதர் இந்த உலகத்தில் இல்லவே இல்லை. பாவ மன்னிப்பு தேடணும் அப்படின்னா இந்த சூறாவை கண்டிப்பாக நம்ம ஓதணும். அதே மாதிரி நமக்கு ஒரு ஹலாலான காரியங்கள் வந்து நமக்கு நிறைவேற்றணும் அப்படின்னா இந்த சூறாவை ஓதலாம்.
இன்னொரு மிக சிறப்பான விஷயமே இதுதான். அல்லாஹ் வந்து சொல்கிறான், இந்த சூறாவை நீங்கள் 10 முறை ஒரு இடத்துல இருந்து ஓதுனீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு சொர்க்கத்தில் ஒரு வீடு கட்டித்தரேன்னு சொல்கிறான். நம்ம உலக வாழ்க்கையில் வீடு கட்டுறது அப்படிங்கிறதே மிகப்பெரிய கஷ்டமான ஒரு விஷயமா நமக்கு இருக்குது. ஆனால் அல்லாஹ் வந்து இந்த சூறாவை நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா நான் வந்து சொர்க்கத்தில் உங்களுக்கு ஒரு வீடு கட்டித்தரேன்னு சொல்கிறான். மாஷா அல்லாஹ். அல்லாஹ்வோட அருட்கொடைகள் வந்து எப்போவுமே மிக பெருசாக தான் இருக்குது. ஆனால் நம்ம அல்லாஹ்க்கு செய்கிறது அதில் ஒரு கடுகளவு கூட இல்லை அப்படின்னு நினைக்கும் போது மனசுக்கு ரொம்பவே வேதனையாக இருக்குது. நம்மள பல பேர் வந்து தொழுறதில்லை, ஓதுறதில்லை, எதுவுமே செய்கிறதில்ல. நம்மளோட தேவைகளை அல்லாஹ் கிட்ட கேட்குறோம். அல்லாஹ் தந்தாலும் சரி தரலனாலும் சரி அதை நம்ம வாழ்க்கையில் ஏற்றுக்கிட்டு வாழ்ந்துகிட்ருக்கோம். இப்படி தான் நம்மள பல பேர் இருக்கோம். இப்போ என்னையே எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் ஒரு 5 நாள் தொழுவேன், 2 நாள் தொழுவேன், 3 நாள் தொழுவேன் அப்படின்னு நான் மனசில் நினப்பேன். ஆனால் என்னால் முடியாது. நான் 5 வேளை வந்து டெய்லியும் தொழுவணும்னு நினச்சாலும் என்னால் முடியாது. ஏன் அப்படின்னா என்னோடய மனசில் வந்து நியத்து இருந்தாலும் எனக்கு ஏதோ ஒரு தடங்கள் வந்து வந்துடும். அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் நம்ம வந்து ஏதோ ஒரு தடங்கள்னால தொழுவாமல் இருப்போம், ஓதாமல் இருப்போம். ஆனால் அல்லாஹ் வந்து நமக்கு அன்றாட நற்கொடைகளை வந்து தந்துக்கிட்டே தான் இருக்கான். அது எப்படி சொல்கிறதுனா, நமக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இல்லாதது கூட வாழ்க்கையில் ஒரு நற்கொடை தான். அந்த அளவுக்கு அல்லாஹ் வந்து நம்மளை பாதுகாத்து இந்த ஒரு செகண்ட் வந்து இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்கன்னா அதுவும் உங்களுக்கு ஒரு நற்கொடை தான். அந்த அளவுக்கு அல்லாஹ் வந்து நமக்கு நற்கொடைகளை வந்து வழங்கிக்கிட்டே இருக்கான். ஆனால் அல்லாஹ்க்கு நன்றி செலுத்துகிறத நம்ம தான் வந்து மறந்து போயிடுறோம். அதேமாதிரி நம்ம தொழில் நஷ்டத்தை வந்து சந்திச்சிருப்போம். இந்த சூறாவை ஓதி நம்ம தொழில் தொடங்கி அன்றாட இந்த சூறாவை வந்து நம்ம ஓதிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த தொழிலில் நமக்கு வெற்றி கிடைக்கும். இது வந்து உறுதியாக வந்து சொல்கிறது. அதே மாதிரி வறுமை வந்து கண்டிப்பாக நீங்கும். வறுமை நீங்கி நமக்கு செல்வ செழிப்பு கிடைக்கும். இன்னும் ஒரு விஷயம் இருக்குது. சூரா ஃபாத்திஹாவையும் சூரா இக்லாஸையும் சேர்த்து ஒரு மனிதர் வந்து இரவு அடையும் போது ஓதிட்டு தூங்குனாங்க அப்படின்னா அவங்களுக்கு மரணம் மட்டும்தான் ஏற்படாது.
ஏற்படுறதுக்கான தடை இருக்குது. மித்த எதுக்குமே அவங்களுக்கு தடை இல்லை. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சூரா ஃபாத்திஹாவையும் இக்லாஸையும் சேர்த்து ஓதிட்டு ஒரு மனிதர் வந்து உறங்குனாங்க அப்படின்னா அவங்களுக்கு மரணத்துக்கு மட்டும்தான் அது தடையாக இருக்கும். மித்த எல்லாமே நம்மளை எந்த ஒரு ஷைத்தானும் தீண்டாது. நமக்கு எவ்வளோ பாதுகாப்பாக இருக்க முடியுமோ அவ்வளோ பாதுகாப்பு நமக்கு கிடைக்கும். இப்போது சூறாவோட மெயினான ஒரு விஷயம், இந்த சூறாவை 300 முறை வந்து ஒரே இருப்பில் இருந்து நம்ம ஓதி நமக்கு ஒரு அர்ஜென்ட்டான தேவையாக இருந்தாலும் சரி, இல்லை பண தேவையாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம மனசுக்கு பிடிச்சவங்க கிட்ட பேசணும் அப்படிங்கிறது இருந்தாலும் சரி, எல்லாமே நம்ம வந்து அதை எதை வந்து கேட்குறோமோ அதை வந்து அல்லாஹ் தரான். அந்த அளவுக்கு இந்த ஒரு சூறா பவர்ஃபுல்லாக இருக்குது. 300 முறை ஒரே இருப்பில் இருந்து ஓதணும். அப்படி ஓதுனா நம்ம என்ன கேட்குறோமோ அதை வந்து அல்லாஹ் நிறைவேற்றி தரான். நீங்களும் இன்ஷா அல்லாஹ் ஓதிக்கிட்டே வாங்க. சேனலை SUBSCRIBE பண்ணி வச்சுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.